நண்பர்களே பாருங்க, இப்போ வலை போட்டிருக்கோம். ஒரு புதுசாக ஒரு மீன் இருக்குது பாருங்க, உங்களுக்கு காமிக்கேன். கண்ணாடி மாதிரி இருக்கும் அந்த மீன். இல்லை என்ன புரியுதா? மீனை பாருங்க நண்பர்களே. இந்த மீனை பாருங்க, எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கண்ணாடி கெண்டை அது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? உள்ள பாருங்க நண்பர்களே, எலும்பு எல்லாமே தெரியும். வயிற்றுல உள்ள குடல், எலும்பு எப்படி இருக்கு பாருங்க. எலும்பு அப்படியே அந்த எலும்பெல்லாம் தெரியும் பாருங்க. வயிற்றுல உள்ள குடல் எல்லாமே தெரியும் நண்பர்களே. கண்ணாடி கெண்டை. சரி நண்பர்களே.